ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். எளியோரை காக்கும் இறைவனாம் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தது சூரபத்மன் எனும் அசுரனை அழிக்கவே. அந்த முருகப்பெருமானின் பிறப்பு, சூரனை அழித்த சம்ஹார கதை என இதையெல்லாம் நன்கு அறிந்த நாம் கடவுளே அவதாரம் எடுத்து வந்து அழிக்கும் அளவிற்கு பலம் பெற்றிருந்த அந்த சூரபத்ம அசுரனின் பிறப்பு, பெற்ற வரங்கள் குறித்தும் அந்த அசுரன் அத்தகைய சிறப்புகளையெல்லாம் பெறுவதற்கு காரணம் நம் சிவபெருமானே என்பது குறித்தும் அறிந்தது குறைவே. அந்த வகையில் நாம இன்னைக்கு இந்த பதிவுல முருகப்பெருமானின் பிறப்பிற்கும் அந்த கந்தனின் கருணையை உலகிற்கு காட்டுவதற்கும் மூல காரணமான அசுரன் சூரபத்மனின் வரலாறு குறித்து கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. தேவர்களின் தலைவனாக எப்படி தேவேந்திரன் இருந்தாரோ அப்படி அசுரர்களின் தலைவனாய் இருந்தவன் அசுரேந்திரன். அவனது மனைவி மங்களகேசி. இவள் நல்லறத்தில் தன் கணவனையே வென்றவள் ஆவாள். அப்படிப்பட்ட அவர்கள் இருவருக்கும் பிறந்த பெண் குழந்தையின் பெயர் சுரசை. இந்த சுரசையை நல்ல விதமாக வளர்க்க வேண்டும் என ஆசை கொண்ட அசுரேந்திரன் தன் இனத்திற்கு குல குருவான சுக்ராச்சாரியாரிடம் தன் மகளை ஒப்படைத்து அவளை நன்றாக வளர்த்து வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டான். அப்படியே சுக்ராச்சாரியாரும் சுரசைக்கு மாயா தேவி என மறு பெயரிட்டு அவளுக்கு விண் எனும் மாயையையும் மண் எனும் உண்மையையும் அறிவெனும் பொய்யையும் அறியாமை எனும் மெய்யையும் அடைதல் எனும் கனவையும் அடையாமை எனும் நனவையும் முறைப்படி கற்றுக் கொடுத்து அவளை அனைத்து கலைகளிலும் கை தேற வைத்தார். அந்த மாயை அறியாத ஞானமும் ஒன்றுமில்லை, மாயா ஜாலமும் ஒன்றுமில்லை. நன்றும் தீதும் என எல்லாமும் ஒன்றாய் அறிந்த அறிவான அசுர குடிகளிலே பிறந்த அற்புத பெண்ணாக விளங்கி போனாள் அவள். அப்படி இருக்கையிலே ஒரு நாள் அவளிடம் சுக்ராச்சாரியார், மகளே, நான் சொல்வதை நன்றாக கேள். நம் எதிரிகளான முப்பது முக்கோடி தேவர்கள் அனைவரும் அமிர்தம் உண்டு அழியா தன்மை பெற்று எண்ணிக்கையில் குறையாமல் இருக்கிறார்கள். நம் அசுர இனத்தை அழிப்பதே அவர்களின் முக்கிய நோக்கமாகவும் இருக்கிறது. என்னதான் நான் சஞ்சீவினி மந்திரத்தை அறிந்திருந்த போதும் இறப்பு நம் பக்கமே அதிகமாய் இருக்கிறது. ஆகவே நீதான் இதற்கொரு முடிவு கட்ட வேண்டும். இந்த தேவர் கூட்டத்தின் தந்தையான காசியப முனிவர் இப்போது காட்டில் தவம் செய்து கொண்டிருக்கிறார். நீ அவரிடம் சென்று அவர் தவத்தை கலைத்து அவர் மூலம் அநேக பிள்ளைகளை பெற்று எப்படியேனும் தேவர்களின் எண்ணிக்கையை விட நம் இனத்தின் எண்ணிக்கையை கூட்டிவிடு. சீர்குலைந்து கிடக்கும் நம் குலத்தை மீட்டெடுக்க அறிவாளியான உன்னை தவிர வேறு ஒருவரும் இல்லை. ஆகவே மகளே, தேவர்களின் வல்லமையை அடக்க, அசுரகுலத்தின் பெருமையை உயர்த்த இனி உன்னால் மட்டுமே முடியும். பெண்ணாகிய உன்னால் முடியாதது ஒன்றுமில்லை மகளே. இதற்கு உன் முடிவு என்னவோ என கேட்டார். மாயையும் அதை முழுதாய் கேட்டு அதற்கு ஏதும் மறுப்பு கூறாமல், குருவே, இது என் பாக்கியமே என்று கூறிவிட்டு அப்படியே அன்றே காசியப முனி தவம் மேற்கொள்ளும் காட்டிற்கும் சென்றாள். சென்றவள் அந்த நடுக்காட்டிலே ஒரு இடத்தில் அழகிய மலர் செடிகள், மரம் கொடிகள், நீரோடைகள் நிரம்ப பெற்ற ஒரு பிரம்மாண்டமான மாளிகை ஒன்றை எழுப்பினாள். தன்னை அங்கு அதிரூப அழகு சுந்தரியாய் மாற்றினாள். அடுத்ததாய் காசியபர் தவம் புரியும் தவச்சாலை இருக்கும் இடம் வரை கேட்கும் அளவிற்கு மெல்லிய பலவிதமான ஓசைகளால் பாடல்கள் பாடி அவர் தவத்தை கலைக்க முற்பட்டாள். அப்படியே அவள் திட்டமும் நிறைவேற அந்த காசியபரும் மயங்கி போனார். இறுதியில் குரலுக்கு உடமையானவள் யார் என்பதை தேடி தேடியே மாளிகை வந்தடைந்த அவர் பேர் அழகியாய் நின்ற அவளிடம், பெண்ணே, யார் நீ? இந்த நட்ட நடுக்காட்டில் நீ பயமின்றி தனித்து வாழ்வதற்கான காரணம் என்ன? நான் இந்நாள் வரை இதுபோன்ற அரண்மனை ஒன்று இங்கு இருப்பதை அறியவில்லையே என கேட்க, அதற்கு அவளோ, சிறந்தவரே, உம்மை கண்டால் முனி போன்று உள்ளது. உம்மை போலவே நானும் மன அமைதி தேடி இங்கு வந்து நெடும் காலமாய் தனிமையிலே வசித்து வருகிறேன் என்றாள். அது கேட்ட அவரோ மாயையின் அழகை வெகுவாய் புகழ்ந்தவாறே அவளிடம், பெண்ணே, இப்படிப்பட்ட அழகில் சிறந்த நீ இங்கே தனித்து வாழ்வது முறையல்ல. நான் உன் அழகில் மயங்கிப் போனேன். நாம் திருமணம் செய்து கொள்வோமா என வேண்டினார். ஆனால் அவளோ வேண்டுமென்றே முதலில் முடியாது என்று கூறி நடித்தாள். அந்த நிராகரிப்பு முனிவரின் மனதில் மேலும் மேலும் ஆசையை வளர்க்க ஆரம்பித்தது. அவர் மீண்டும் மீண்டும் அவளிடம் கெஞ்சினார். அவளோ நிராகரித்து அவரை வெளியே அனுப்பினாள். ஆனால் காசியபரோ தினமும் அம்மாளிகை வந்து அவளிடம் தன்னை மணந்து கொள்ளுமாறு வேண்ட கடைசியில் அவள் பாதங்களிலும் விழுந்து போனார். இறுதியில் மாயை தன் திட்டத்தை நிறைவேற்ற அவரிடம், முனியே, நீரோ வயதில் முதியவராயிருக்கிறீர். இந்த ரூபத்தில் நான் உம்மை ஏற்றுக்கொள்ள தயாராயில்லை. வேண்டுமென்றால் என் இளமைக்கு தக்கபடி ஒரு ராஜகுமாரனைப் போல நீர் உம்மை மாற்றிக்கொண்டு நினைத்த உரு எடுத்து என்னுடன் இணைந்தால் நான் உம்மை மணந்து கொள்கிறேன் என நிபந்தனை விதித்தாள். அது கேட்டதும் தான் தாமதம். காசியபர் அப்போதே தன்னை ஒரு இளம் ராஜ வாலிபனைப் போல உருமாற்றினார். அவளும் மகிழ்ந்து போனாள். கந்தர்வ முறைப்படி இருவரும் அப்போதுதானே திருமணம் செய்து கொண்டனர். அன்றிரவே மண வாழ்விலும் இணைந்தனர். அப்போது அந்த மாயை முனியே அறியாத வகையில் அசுரகுலத்தின் அனைத்து பெண்களின் வயறுகளையும் ஒன்றாக்கி அதை தனக்குரியதாக்கி காசியபரின் கருவை தாங்க தயாராயினாள். அப்படி மனித உருவில் அவர்கள் கூடியிருந்த அந்த இரவின் முதல் ஜாமத்தில் அவர்களுக்கு தாமரை போல் முகம் கொண்ட சூரபத்மன், அதாவது பத்மாசுரன் எனும் பெயர் கொண்ட அசுரன் பிறந்தான். கூடவே அச்சமயம் காசியபரின் உடலில் தோன்றிய வியர்வை துளிகளில் இருந்து துளிக்கு ஒன்றாய் முப்பதாயிரம் அசுரர்கள் உருவாயினர். அடுத்ததாய் அந்த இரவின் இரண்டாம் ஜாமத்தில் மாயா பெண் சிங்கமாகவும் காசியபர் ஆண் சிங்கமாகவும் உருமாறி கூடினர். அதில் அவர்களுக்கு சிங்க முகத்துடன் சிங்கமுகாசுரன் எனும் பெயர் கொண்ட அசுரனும் கூடவே காசியபரின் வியர்வையில் இருந்து சிங்க முகம் கொண்ட நாற்பதாயிரம் அசுரர்களும் பிறந்தனர். பின் இரவின் மூன்றாம் ஜாமத்தில் மாயை பெண் யானையாகவும் காசியபர் ஆண் யானையாகவும் ஒன்று கூட அதில் யானை முகத்துடன் தாரகாசுரன், அதாவது கஜமுகாசுரன் எனும் அசுரனும் கூடவே முனியின் வியர்வையிலிருந்து நாற்பதாயிரம் யானை முக அசுரர்களும் தோன்றினர். இறுதியாய் நான்காம் ஜாமத்தில் மாயை பெண் ஆடாகவும் காசியபர் ஆண் ஆடாகவும் கூட அவர்களுக்கு ஆட்டு முகத்துடன் அஜமுகி எனும் பெண் அரக்கியும் கூடவே முனியின் வியர்வையில் இருந்து முப்பதாயிரம் ஆட்டுத் தலை கொண்ட அசுரர்களும் தோன்றினர். அப்படியே அவர்கள் கரடி, புலி, குதிரை, காண்டாமிருகம் என பற்பல உருவம் தாங்கி கூட அன்று இரவு மட்டும் மொத்தமாய் இரண்டு லட்சம் அசுரர்களை பெற்றெடுத்தாள் மாயை. இதனால் உலகில் அசுரர்களின் எண்ணிக்கை அதிகரித்து போனது. அன்று இரவு தனக்கு பிறந்த அந்த புத்திர செல்வங்களையெல்லாம் கண்டு ஆனந்தம் கொண்ட காசியப முனிவர் அவர்கள் அத்தனை பேரையும் அருகழைத்து, என் பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் தர்மம் தவறாமல் வாழ வேண்டும், அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு காட்ட வேண்டும், தானங்கள் செய்ய வேண்டும், தவம் புரிய வேண்டும் என மாயையின் நோக்கம் அறியாதவராய் நல்ல உபதேசங்களை கூறினார். அவ்வளவுதான். அதை கேட்டதும் தான் தாமதம். மாயை தன் சுய ரூபத்தை காட்டலானாள். ஆத்திரம் கொண்ட அவள் தன் அசுர புத்திரர்களை நோக்கி, என் மக்களே, உங்கள் தந்தை சொன்னது எதையும் நீங்கள் கேட்க வேண்டாம். நீங்கள் அசுரர்கள். அவர் உங்களை அவரைப் போலவே முனிவராக்க பார்க்கிறார். அது உங்களுக்கு இன்பத்தை தராது. நீங்கள் வீரர்கள் ஆக வேண்டும், செல்வம் சேர்க்க வேண்டும். உலகில் புகழும் வீரமும் செல்வமுமே முதன்மையானது. ஆகவே சிவனை நினையுங்கள், அழியா வரம் பெறுங்கள், அதன் மூலம் உலகை ஆளுங்கள். உங்களால் அசுரகுலமே உயர்ந்தது என்பதை உலகிற்கு காட்டுங்கள் என உரக்க கூறி தான் யார், தான் இங்கு வந்ததன் நோக்கம் என்ன என்பது குறித்து அனைத்தையும் கூறினாள். காசியபரோ அப்போதே உண்மையை புரிந்து கொண்டார். ஐயோ, அழகிற்கு அடிமையாகி மயங்கி தவறிழைத்து விட்டோமே என வருந்தினார். செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் வேண்டும் என அப்போதே அங்கிருந்து அகன்ற அவர் மீண்டும் தவத்தில் தன்னை இணைத்து கொண்டார்.
இப்படியாய் அழிவற்ற காசியப பிரஜாதிபதியிடமிருந்தே விதை கொண்டு கருவுற்று நினைத்ததை சாதித்து கரு நிறமும் எரி விழியும் திணத்தோளும் சுருள் குழலும் இடி குரலும் கொண்ட மூத்தவனாய் சூரபத்மனையும், அடுத்தடுத்தவனாய் சிங்கமுகனையும் தாரகாசுரனையும், இளையவளாய் அஜமுகியையும் குருதியிட்டு உடன் பிறந்தவர்களாக்கி முதல் மைந்தனாம் சூரபத்மனுக்கு லட்சம் கைகளை படைத்தாள் மாயாதேவி. பின் அவர்கள் அனைவரும் தம் அன்னையாம் மாயாதேவியின் சொல் கேட்டு அவளையே தம் குருவாய்க் கொண்டு மெய்யறிவு பெற்றனர். கூடவே அப்போதே அவள் சொற்படி கேட்டு தங்களை சுற்றி வேள்வி குண்டங்களை உருவாக்கி அதில் ஏராளமான தானியங்கள் இட்டு சிவபெருமானை நோக்கி தொடர்ந்து தவம் இயற்றவும் ஆரம்பித்தனர். ஒற்றை காலில் நின்று தவம், நீரில் இறங்கி மூழ்கி தவம், காற்றை மட்டும் உண்டு தவம், மூச்சை விடவும் மறந்து தவம் என பல ஆயிரம் ஆண்டுகளாய் அவர்களின் அந்த தவமானது தொடர்ந்தது. ஆனால் என்ன செய்தாலும் ஈஸ்வரன் அவர்கள் முன் தோன்றவில்லை. இறுதியாய் அதில் சூரபத்மன் மட்டும் தன்னையே அந்த வேள்வி தீக்கு பலியாக்கி தீக்குளிக்க முயன்றான். அப்போதே சிவபெருமான் அசுரனின் அந்த தவத்தை கண்டு வியந்து அவன் முன் தோன்றலானார். சூரனை தடுத்து நிறுத்திய அவர் அசுரனிடம் வேண்டும் வரம் யாது என கேட்க, அவனோ அழிவில்லா வரம் வேண்டும் ஈசனே என்றார். அதற்கு சிவபெருமானோ, அசுரனே, விண்ணவர்களான தேவர்களுக்கு காம குரோத மோக ஆசைகள் இல்லை. ஆகவே அவர்களுக்கு அழியா வரம் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கோ பேராசையும் பெருஞ்சினமுமே பிறப்பிலே உள்ளது. ஆகவே நீ அதை துறப்பாயாயின் நான் உனக்கு அழிவின்மையை தருகிறேன் என்றார். ஆனால் சூரனோ அதை இழக்க தயாராயில்லை. அவன், இறைவா, ஊழி காலம் முதல் எம் மூதாதையர் பெற்றிருந்த அக்குணங்களையெல்லாம் நான் இழந்து அந்த அழிவின்மையை பெற்றால் எம் குலத்திற்கு என்ன பெருமை? சரி, அப்படியென்றால் நான் நூற்றி எட்டு யுகங்கள் வாழ வேண்டும், ஆயிரத்தி எட்டு அண்டங்களை அடக்கி ஆள வேண்டும். கூடவே உம் சக்தியால் உமக்கு பிறந்த மழலை சொல் மாறாத உம் மைந்தன் அன்றி வேறு எவராலும் எனக்கு அழிவு நேரக்கூடாது என வரம் கேட்டான். அது கேட்ட சிவபெருமானும் தன் பக்தனின் அவ்விருப்பத்தை ஏற்று அப்படியே ஆகட்டும் என்று கூறி அவனுக்கு மனோவேகத்தில் செல்லும் இந்திரஜாலம் எனும் தேரையும் பரிசாக கொடுத்துவிட்டு மறைந்து போனார். இப்படியாய் நினைத்த அனைத்தும் பெற்ற சூரபத்மன் தம் தாய் மாயாதேவியை பணிந்து அவள் ஆணைப்படி தன் மூதாதையர் உடன் பிறந்தவர்கள் என அனைவரையும் அழைத்து குல வேள்வி ஒன்றை செய்து தானடைந்த வரம் அனைத்தும் என் தம்பியருக்கும் உரியதே என பிரகடனப்படுத்தினான். பெற்றிருந்த வரத்தை கொண்டு தன் வாழ்க்கையையும் சிறப்பாக நடத்தினான். இப்படியான இந்த சூழ்நிலையிலேதான் சிவபெருமானின் மனைவியான தாட்சாயினி தேவி தன் தந்தை தட்சன் சிவபெருமானை அழைக்காமல் யாகம் செய்வதை அறிந்து ஏன் எதற்கு என கேட்கப் போய் அங்கு தட்சன் சிவபெருமானை அவதூறாக பேசியதால் கோபம் கொண்டு தன்னைத்தானே எரித்து கொண்டு மாண்டு போனாள். இதனால் துக்கம் தாழாத சிவபெருமான் தாட்சாயினியை எண்ணி எண்ணியே அவள் சிந்தனைகளை மறக்க இயலாதவராய் கண்மூடி அமர்ந்து யோக நிலைக்கு சென்றார். அந்த தியானமானது பல யுகங்களாய் தொடர்ந்தது. அதை அறிந்த சூரபத்மனோ ஈஸ்வரனின் தியானம் கலையப்போவதும் இல்லை, அவர் இனி தாட்சாயினியை மறந்து மற்றொரு பெண்ணை மணந்து பிள்ளையை பெறப்போவதும் இல்லை, அதனால் அவர் வம்சத்தின் மூலமே இறப்பு என வரம் பெற்ற எனக்கு மரணமும் நேரப்போவது இல்லை என வீண் அகம்பாவம் கொண்டான். கூடவே மூவுலகையும் அடக்கி ஆள வேண்டும் என ஆசையும் கொண்டான். அதற்காய் இந்திரஜால தேரில் ஏறி அகிலமே நாணொலி கேட்டு அஞ்சும்படியான தன் வில்லை ஏந்தி கொண்டு சூரபத்மன் விண்ணேறி சென்றான். அது கண்ட இந்திரன் தன் மனைவி சசியுடன் குயிலாக மாறி விண் ஆழத்தில் பறந்து மறைந்தான். இதனால் எதிர்க்க எதிரியின்றி போன சூரபத்மன் எளிதாய் இந்திரலோகத்தையும் அமராவதி நகரையும் கைப்பற்றினான். பின் மாயாதேவியின் காலில் விழுந்து ஆசி பெற்று இந்திரனின் அரியணையில் அமர்ந்த அவன் இந்திரனை தேடி கண்டுபிடித்து அவனை அடிபணிய செய்து தேவர்களையும் சேர்த்து ஆள துவங்கினான். அடுத்தது தேவர்களை வென்றதால் கிட்டிய அவர்களின் கருவூல பொருட்களை கொண்டு பூலோகத்திலே தென்குமரி கடலினுள் மகேந்திர மலை சிகரத்தில் நூறு கோட்டைகளும் ஐம்பதாயிரம் காவல் மண்டபங்களும் ஐந்து லட்சம் மாட மாளிகைகளுடன் கூடிய வியக்கத்தக்க நகர் ஒன்றினை வடிவமைத்தான். அதற்கு வீர மகேந்திரபுரி எனவும் பெயரிட்டான். விண்ணவரும் மன்னவரும் அது போன்ற நகர் ஒன்றினை அதுவரை கண்டதில்லை. அப்படிப்பட்ட அந்த நகரினில் அசுரகுலத்தை குடிபெயர செய்து வலதும் இடதுமாய் தன் தம்பியர் கஜமுக தாரகாசுரனும் சிங்கமுக சிங்கமுகாசுரனும் நின்று தொண்டுகள் செய்ய சிறப்புடன் ஆட்சி செய்தான் சூரபத்மன். எண் திசை தேவர்களும் சூரபத்மனிடம் தோற்றனர். மயனின் மகள் பதும கோமளையை அவன் மணம் செய்தான். பானுகோபன், அக்னிமுகன், இரணியன், வஜ்ரபாகு என நான்கு மைந்தர்களையும் இன்னும் பலரையும் பெற்றெடுத்தான்.
தம்பி சிங்கமுகனுக்கு ஆசுரம் எனும் மா நகரை வடிவமைத்து கொடுத்து அவனுக்கு விபுதை எனும் அரசியையும், தாரகாசுரனுக்கு மாயாபுரம் எனும் நகரை வடிவமைத்து கொடுத்து சௌரி தேவியையும் மணமுடித்து கொடுத்தான். கூடவே விண்ணவர் அனைவரையும் தோற்கடித்து மூன்று உலகையும் ஆண்ட சூரபத்மனுக்கு ஏவலனாய் வருணன் கடலில் சென்று மீன் பிடித்து கொடுத்தான். யமன் அசுரனின் அரண்மனை யானைகளை மேய்த்தான். அஸ்வினி தேவர்கள் குதிரைகளை மேய்த்தனர். வாயு பகவானோ அரண்மனையின் காவலனாய் ஆகிப்போனார். சந்திரன் நீர் இறைத்தார். அக்னி சமையற்காரன் ஆனார். சூரியன் எந்நேரமும் அசுரனின் நகரை ஒளியாக்கினார். இந்திரன் சூரனுக்காய் காடுகளில் வேட்டையாடி மாமிசம் கொண்டு வந்து கொடுத்தான். அவன் மகன் ஜெயந்தனையும் சிறையில் இட்டான் சூரபத்மன். இப்படியாய் தேவர்கள் அனைவரும் அசுரனுக்கு பணி செய்யும் வேலைக்காரனாய் ஆகிப் போயினர். இங்ஙனம் வெற்றியை மட்டும் பெற்றுக்கொண்ட சூரபத்மன் தன் அசுர குலத்தவரிடத்தில் இனி பூமியில் மக்கள் எவரும் பிறக்கக்கூடாது என்றும் வேள்விகள் யாரும் புரியக்கூடாது என்று கூறி தடுத்து ஆணை பிறப்பித்தான். அது கேட்ட மாயாதேவியோ, மகனே, இது அறமல்ல, உன் அழிவு காலம் நெருங்குகிறது போலும் என்று அறிவுரை செய்தாள். ஆனால் அவன் எதையும் கேட்கவில்லை. மூ உலகமும் அதிலுள்ள அனைத்தும் எனக்கும் என் வீர மகேந்திரபுரி நாட்டிற்கும் உரிமையானது என்றான். பின் தேவர்களை காட்டில் நிற்கும் மரங்களாகவும் மாற்றினான். இப்படியாய் இவன் ஒரு பக்கம் என்றால், இவன் தம்பிகளான தாரகாசுரன் சிங்கமுகாசுரனின் கொடுமைகளும் தலைவிரித்து ஆடத் துவங்கியது. இறுதியில் தேவாதி தேவர்கள் அனைவரும் ரகசியமாய் ஒன்று கூடி இந்த சூரபத்மனின் ஆட்டம் அடங்க வேண்டுமெனில் சிவபெருமானின் தவம் கலைய வேண்டும், அவர் வம்சம் பெருக வேண்டும். தாட்சாயினி தேவி பார்வதி தேவியாய் மறு அவதாரம் எடுத்துவிட்டாள். அதை அறியாமல் தியானிக்கும் சிவனை மீண்டும் பார்வதியுடன் இணைத்து அவர்கள் மூலம் இந்த அசுரனுக்கு முடிவு கட்டலாம் என எண்ணம் கொண்டனர். ஆகவே ஈசனின் கண்களை முதலில் திறக்க வேண்டும் என திட்டமிட்ட அவர்கள் மன்மதன் மூலம் மலர் கணைகளை விட்டு சிவனின் உள்ளத்தில் காதல் எண்ணத்தை விதைத்து தியானத்தை கலைத்தனர். ஆனால் சிவனுக்கு திறந்ததோ நெற்றிக்கண், வெளிப்பட்டதோ நெருப்பு பிழம்பு. அதில் மன்மதன் எரிந்து சாம்பலாய் போனார். அப்படி மன்மதன் முழுதாய் எரிந்து போன பின்பே தணிந்த சிவபெருமான் பார்வதியார் தேவர்கள் எதற்காய் தன் தியானத்தை கலைத்தனர் என்பதை அறிந்த பின்பே அமைதி கொண்டார். அப்படி அன்று மன்மதனை எரித்த சிவபெருமானின் நெற்றி பிழம்பில் இருந்து ஆறு தீப்பொறிகள் தோன்றின. அந்த தீப்பிழம்புகளை தாங்கிய வாயு பகவான் அதை சரவண பொய்கை ஆற்றில் விட அந்த ஆறு நெருப்பு பொறிகளும் ஆறு குழந்தைகள் ஆயினர். அவர்கள் அறுவரையும் கார்த்திகை பெண்கள் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர்.
கூடவே அன்று சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய அந்த தீப்பொறிகளின் வெப்பத்தை தாங்க முடியாமல் சிவன் அருகில் இருந்த பார்வதி தேவி அப்போது பயந்து ஓடினாள். அச்சமயம் அவளின் பாத சிலம்பில் இருந்து நவரத்தினங்கள் சிதறி விழுந்தன. அந்த நவமணிகள் மீது ஈசனின் பார்வைப்பட்டதும் அது நவ சக்திகளாக மாறின. அந்த நவசக்திகளே சூழ் கொண்டு வீரபாகு, வீரகேசரி, வீரமகேந்திரா என ஒரு லட்சத்து ஒன்பது பேரை பெற்றெடுத்தனர். இதிலே சில புராணங்களிலே சிவன் பார்வதி திருமணத்திற்கு பின் அவர்கள் இருவரும் ஒன்றாய் கைலையில் ஒரு நாள் தியானம் செய்யும் போது ஒரு சக்தியானது வெளிப்பட்டது என்றும், அந்த சக்தியை அக்னி பகவான் புறா வடிவில் தாங்கிக் கொண்டு போய் சரவண பொய்கையில் விட அதுவே ஆறாய் பிரிந்து ஆறு கன்னியரிடம் வளர்ந்தது என்றும் கூறப்பட்டுள்ளது. இப்படியாய் ஆறு கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்த அக்குழந்தைகளை அறிந்த அவர்களின் அன்னையாம் பார்வதி தேவி ஒருமுறை அக்குழந்தைகளை ஒரு சேர அணைக்க அந்த ஆறு பேரும் ஒரு திருமேனியும் ஆறு முகமும் பன்னிரு கரங்களும் பெற்று ஆறு முகனாய் தோன்றினர். தேவி அவருக்கு கந்தன் என பெயரிட அழகிற்கே இலக்கணமாயிருந்ததால் அக்குழந்தை முருகன் என்று அழைக்கப்பட்டார். முருகு என்றால் தமிழில் அழகு என்பது பொருள். இவ்வாறாய் சிவசக்தியால் பிறந்து கார்த்திகை பெண்களால் வளர்ந்த முருகர் தன் பிறப்பின் நோக்கம் அறிந்ததும் சூரபத்மனை எதிர்க்க தயாராயினார். பாலகனான அவருக்கு நவசக்திகளின் மைந்தர்களாய் பிறந்த அந்த ஒரு லட்சத்து ஒன்பது பேரும் படை வீரர்கள் ஆயினர். அதில் மூத்தவரான வீரபாகு முதன்மை படைத்தளபதி ஆனார். அப்படி போருக்கு செல்லும் மகனுக்காய் பார்வதி தேவி தன்னையே ஒரு சக்தியாக்கி அதை வேலாக மாற்றி வீரவேலாய் முருகருக்கு அளித்தார். ஈசனும் தம் அம்சமாகிய பதினொரு ருத்திரர்களை படைக்கலமாக்கி முருகருக்கு தந்தார். இப்படியாய் அம்மையப்பரின் ஆசீர் பெற்ற மழலை அழகு மாறாத கந்தனுக்கு பின்னால் விண்ணிலும் மண்ணிலும் வாழ்ந்த அத்தனை பெண் தெய்வங்களும் படைக்கலம் ஏந்தி துணையாய் நின்று அணிவகுத்தனர். படையும் திரண்டது. பொங்கும் சினத்துடன் விண் பிளக்கும் ஒலியுடன் வில்லும் வாளும் ஏந்தி நிற்கும் அப்படைக்கு அழகே உருவமாம் குழந்தை வடிவமாய் நின்ற ஒரு மழலை சிறுவன் போர் சங்கு ஊதி வீர மகேந்திரபுரம் படையெடுத்து வருவதைக் கண்டதும் சூரபத்மனோ சிரிப்புற்றான். அரை நாணும் சிறுகுடுமியும் தரித்த இச்சிறுவனா என்னை எதிர்ப்பது என கேலி செய்த அவன் தம்பியரையும் அரக்கத் தலைவர்களையும் அணிவகுத்து போக செய்தான். ஆனால் அவர்கள் அனைவரின் தலையும் அறுபட்டு போக இறுதியில் மாயாஜால வித்தைகளை புரிய ஆரம்பித்தான் சூரன்.
பகலை இரவாக்கினான், கடலை இருளாக்கினான். ஆனால் எதுவுமே பயனற்று போகவே இறுதியில் வெறுத்து போய் ஆறு நாட்கள் நடைபெற்ற போரில் இனியும் சமாளிக்க முடியாது என்பதை உணர்ந்த சூரபத்மன் மா மரமாய் மாறி ஆழ்கடலில் போய் நின்றான். சங்கரன் மகனுக்கு மாமரமாய் நிற்பவன் அசுரன் என்பது அறியாமல் போகுமா என்ன? இனியும் இவனை விடக்கூடாது என திருவுளம் கொண்ட அவர் அன்னை அருளிய வீர வேலை ஏவினார். மரமாக மாய வேடத்தில் நின்ற அசுரன் இரு கூறுகளாகவும் பிளக்கப்பட்டான். இறுதியில் தவறை உணர்ந்த அசுரன் தன்னை மன்னிக்குமாறு முருகரிடம் சரணாகதி அடைய, கருணையே உருவான கந்தன் பிளவுபட்ட அந்த மா மரத்தின் ஒரு பாதியை மயிலாக மாற்றி அதை தன் வாகனமாகவும், மறு பாதியை சேவலாக மாற்றி அதை தன் கொடியாகவும் தன்னுடன் இணைத்து கொண்டார். அதன் பின் முருகப்பெருமான் ஆணைப்படி வருணன் வீர மகேந்திரபுரி எனும் சூரபத்மனின் அந்நாட்டையும் அப்படியே கடலில் மூழ்கடிக்க முடிந்தது சூரபத்மனும் அவன் சாம்ராஜ்யமும். இதுவே புராணங்களில் கூறப்பட்ட சூரபத்மனின் வரலாறு ஆகும். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல சிவபெருமானால் வரம் பெற்று முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்ட சூரபத்மனின் வரலாறு பத்தி கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம ஜோ டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.